ஸோ வணக்கம், நான் உங்கள் டிரைவர் சூர்யா. ஸோ வந்து இன்றைக்கி எங்கே இருக்கேன் அப்படின்னா, சென்னையில் காலையில் ஒரு 7 மணி 8 மணி போல் தான் வந்தேன். உள்ளேயும் வந்து என்ன சொல்கிறது, 4 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு நான் ஊருக்கு போய் ஒரு 4 டேஸ் ஆச்சு. ஸோ இந்த 4 டேஸ் வந்து டியூட்டி இல்லாமல் எங்கே ஊருக்கு போயிட்டேன். ஸோ அதனால் டியூட்டி எதுவும் கிடையாது. அதனால் வீடியோஸ் அடுத்தடுத்து கொடுக்க முடியல. அதோட இப்போ தான் வந்தேன். ஸோ காலையில் 7 மணிக்கு தான் வந்தேன். பஸ்ஸில் வந்து இறங்கிட்டு அதோட அடுத்து அன்னைக்கே வந்து ஒரு டியூட்டி சென்னைக்கே, அதாவது வீடியோ எடுத்து அந்த லோக்கல் ட்ரிப்புக்காக போயிட்டுருக்கேன். ஸோ நான் 2 நாள் இருக்குது நம்ம சபரிமலை போகிறதுக்கு. அதனால் இன்றைக்கி லோக்கல் டியூட்டிங்கிறதுனால சரி கொஞ்சம் தூரம் தானே ஓட்டிகிட்டு போவோம். இது 4 நாள் ஆச்சு. ஸோ முதல் நாள் வந்து மட்டன். ஸோ போகிற அன்னைக்கு ஸ்பெஷலாக இருக்குமே அப்படின்னு சொல்லி மட்டன் எடுத்தாங்க. ரெண்டாவது நாள் வந்து இது பண்ணிட்டாங்க, சிக்கன் எடுத்தாங்க. மூணாவது நாள் மீன். ஸோ நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரசத்தை கரைச்சிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் மரியாதை. இதுக்கு மேலே இருந்தோம்னா சட்டியை கழுவி அதிலேருந்து ஏதாவது வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதனால் இதுக்கு மேலே இருந்தால் அது நம்மளுக்கே மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கிளம்பிட்டேன். ஏன்னா சொந்த வீடு சொந்த வீடாகவே இருந்தாலும் ஒரு அளவுதான் அப்படிங்கிற மாதிரி நானும் கிளம்பி வந்துட்டேன். ஸோ இப்போ எங்கே போகிறேன் அப்படின்னா ஒரு லோக்கல் டியூட்டி. இப்போ போனால் ஒரு 4 ஹவர்ஸ் அவர் கூட ஓடாது. நான் இப்போ கிளம்புறதே 10 மணிக்கு, 2 மணிக்கெலாம் திருப்பி வர்ற மாதிரி பிளானு. ஸோ அதனால் பார்ப்போம். ஆனால் சென்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்தால் மட்டுமே எனக்கு அரை மணி நேரம் போயிடுது, வேஸ்ட்டாக போயிடுது. சிக்னல் போட்டும் கிளம்ப மாட்டாங்க, ஏன்னா அந்தளவுக்கு சித்திரவதை வந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் கண்டினியூஸாக வரும். எப்படி நான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன், கான்ஃபிடண்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஊருக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் போகவே செய்வேன். ஸோ அதே மாதிரி இப்போ நான் வந்து 6 மாதம் ஆச்சு. அந்த 6 மாதத்தில் வந்து 6 மாதத்துக்கு ஒன் டைம் தான் ஊருக்கு போகிறேன். ஊருக்கு வந்து போகக்கூடாது அப்படிலாம் இல்லை. ஸோ நமக்கு வந்து அடிக்கடி ஊருக்கு போனால் நம்மளுக்கு வந்து மரியாதை இருக்காது. அதனால நம்மளும் அவ்வளோவா வந்து ஊருக்கெல்லாம் போகிறது கிடையாது. ஸோ இங்கேயே அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே போகிறேன். ஏன்னா என்ன சொல்கிறது, ஊரில் சுற்றினோம்னா சும்மாவே சுற்றுறாங்க அப்படின்னு நினைப்பேன். நம்ம வேலை பார்த்து இப்போ எப்பயாவது தான் வருவோம். ஸோ அப்படி இருந்து நம்ம சும்மா சுற்றுறோம்பாங்க. அதுவே வராமல் இருந்தோம்னா என்ன ஊருக்கே வர மாட்டேங்க, காசு காசுன்னு சாயிறான். ஸோ அப்படி பேச ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா எங்கிட்டு போனாலும் அடி, இந்த மத்தளம் சொல்லுவாங்கல்ல, எந்த பக்கம் பார்த்தாலும் அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி 2 பக்கம் அடி வாங்குறதே கூட அது என்னை மாதிரி ஒரு பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப பெரிய அடியாக இருக்குது எனக்குலாம் அது.
என்ன சொல்கிறது, வந்தாச்சு ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே போகுது. இதெல்லாம் வந்து நல்லா எப்படா ஓட்ட போகிறேன், ஏன்னா எனக்கு ஊரில் ஃப்ரீடமாக சுற்றிட்டு தெரிஞ்சுட்டு இங்கே வந்துக்கிட்டு ட்ரிப் எடுத்து ஓட்டுறது அப்படிங்கும்போது ரைட்டாக யோசித்தேன். அதுக்கப்புறம் நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு ட்ரிப்பும். வர்ற கஸ்டமரும் சரி, ஒரு சில இடங்கள்ல ரொம்ப கசப்பான விஷயங்கள் நடந்தாலும் ஸோ அதையும் தாண்டி நல்ல நல்ல பெரிய பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி சின்ன சின்ன சந்தோஷங்கள் வரும்போது அதை பார்க்கும்போது அந்த பெரிய பெரிய கஷ்டங்கள்லாம் தோண மாட்டேது, பெருசாக படலை. அதனால ஸ்டேரிங் போன போக்குலையும் வீல் போன அசைவுகளையும் அப்படியே என்னோடய லைஃபும் போய்கிட்டு இருக்கு. அப்படிதான் எல்லாருக்கும் போகும். ஏன்னா எனக்கு மட்டும் இல்லை, ஏன்னா மிடில் கிளாஸாக பிறந்து பேச்சுலர்ஸ். ஸோ இன்றைக்கி பொழுது வந்து இப்படி தான். இன்றைக்கி ஒரு டியூட்டியே நினைக்கிறேன். ஈவினிங் மட்டும் ஒரு ஏர்போர்ட் ட்ராப் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஓகே. ஸோ இன்றைக்கான டார்கெட் நம்மளுக்கு ஒரு 1000 ரூபாய்கள் 1500 ரூபாய்கள் கிடைக்கும். ஏன்னா வீட்டிலலாம் வந்து வீட்டிலன்னு சொல்கிறத விட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறையா பேர் யோசிக்கிறாங்க, உட்காந்துக்கிட்டு அவன் பாட்டில் வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு அங்கே எங்கன்னா போகிற இடத்துல ரெண்டு நிமிஷம் ரீல்ஸை வேறு போட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மைதான், ஜாலியாக தான் இருக்கான். வெளியே அவங்க பார்க்குறவங்க பார்வைக்கு அப்படி தெரியுது. நாங்கள் வர்ற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு போன வாரம், ஆமாம் போன வாரம் ட்ரிப்பு போனேன். சென்னையில் செம்ம மழை. அந்த டைமில் டயர் பஞ்சர். எங்கன்னா நான் ஒரு ஹில்ஸில் நின்றுக்கிட்டு இருக்கேன். அது ஏதோ ஒரு ஹில்ஸு, சரியா ஞாபகம் இல்லை, ஊட்டியோ கொடைக்கானலும் தெரியல. அந்த ஹில்ஸில் மாட்டிக்கிட்டு நான் பட்ட பாடு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதே என்னடா இது, விடுதலை படத்தில் சூரி சொல்லுவார்ல, வேலை கஷ்டமாக இருக்கும்போது விட்டுட்டு ஓடிடலாம் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எனக்கு ஒவ்வொரு நாளும் தோணும். ஒவ்வொரு நாளும் தோணும் அப்படிங்கிறத விட இந்த 3 மணிக்கு 4 மணிக்கு டியூட்டி விடிய காலையில் எழுந்திரிச்சு போகிறதுல அந்த டைம்லலாம் தோணும், பேசாமல் விட்டுட்டு ஓடிடுவோமா அப்படின்னு. ஸோ பிடிச்ச வேலை அப்படின்னு இறங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால அவ்வளோவா நம்மளுக்கும் ஃபன்னாக போகணுமே, நாலு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட்டில் வந்ததுனால அப்படியே போகுது. இன்றைக்கி ரொம்ப டைம் ஆகிட்டு. ஏன்னா காலையில் வந்து இந்த 4 நாளுமே வண்டியை வந்து நான் ஓட்டலை, இன்னொரு டிரைவர் தான் ஓட்டினார். ஸோ அதனால் வண்டி எப்படி இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு தெரியல. அதுக்காக நான் மட்டும்தான் க்ளீன் பண்ணேன் அப்படின்னு கிடையாது. எங்கள் ஓனர், அதாவது அண்ணனும் சேர்ந்து தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அந்த விதத்தில் வந்து எங்கள் ஓனரை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இது எங்கள் போன வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் காரை தொடச்சிக்கிட்டு இருந்திருப்பார். அவர் சொல்கிறார், வண்டி எடுத்து 7 வருஷம் ஆச்சு, ஏழை பையன் இன்னும் வந்து ஒரு சின்ன தூசி இருக்கும் அதை கூட தொடச்சிருக்க மாட்டேன், உனக்குலாம் எவ்வளோ பரவாயில்லடா அப்படிம்பார். நான் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கும் எங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இப்போ ஆர்டர் பண்ணுறதுக்கும் இதை செய்டா அப்படின்னு ரிக்வஸ்ட்டாக கேட்குறதுக்கும் இது இருக்குல்ல, தம்பி இதை பண்ணி முடிச்சிடறா அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ இதை பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போதும் அதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. ஸோ நம்ம ஆர்டர் போட்டால் கூட அவ்வளோ செய்ய மாட்டேன், ஏன்னா நம்ம குணம் தெரியும். அதனால ரிக்வஸ்ட்டாக வந்து கேட்கும்போது சரி விடு, இன்னொரு அரை மணி நேரம் தானே வாங்கி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். சில டைமில் வந்து எங்கள் டிரைவர்ஸுக்குள்ளே ஒரு சில இடங்களில் அந்த ஒரு இது இருந்துச்சு அப்படின்னாலும், ஏன்னா நான் டிரைவிங்க்கு வந்து ஃபீல்டுக்கு வந்து இங்கே எதுவும் ட்ராவல்ஸ் ஃபீல்டில் ஓட்டினேன் அப்படின்னா கம்மியான நாட்கள் தான். ஸோ அது வந்து அந்த முன்னாடி போகிற வாட்டரெல்லாம் ஒரு அக்கா ஓட்டிக்கிட்டு இருக்கு, காட்டுறேன் பாருங்க. ஸோ ஒரு வழியாக அண்ணா நகர் அந்த ரவுண்டானாக்கு வந்து ஆர்ச் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல தான் நம்மளுக்கு பிக்கப் பாயிண்ட். ஸோ இது வந்து பிக்கப் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறத விட என்னோடய ரெகுலர் டியூட்டி. அதனால் நம்மளுக்கும் பிரச்சனை இல்லாமல் போயிடும். ஸோ இவ்வளோ தானே. நம்ம வந்து இந்த கடையெல்லாம் சாப்பிடுவோம். ஸோ சில நேரங்களில் கடை இருக்காது, அதனால் இன்றைக்கி கடை இருக்குது, சாப்பிட்டு போயிடலாம். ஒரு வைப்பில் நிற்க மாட்டான், அதுதான் அவங்களுக்குள்ள டென்ஷன் ஆகுது. ஸோ ரொம்ப டிராஃபிக் ஆகிற இடத்துல போலீஸ் இல்லாமல் இருக்கிறது. ஸோ ஒரு வண்டி வருது அப்படின்னா நம்ம ஒரு வண்டி வருதுன்னா நம்ம நின்று வருவோம்ல, அந்த மாதிரிலாம் அவங்க பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஏதோ புது பொண்டாட்டியோட ஒட்டிட்டு போன மாதிரியே ஒரு வண்டிக்கு பின்னாடி இன்னொரு வண்டி ஒட்டிக்கிட்டே ஸோ அப்படியே தான் போகுது. அதுலேயும் ரொம்ப கொடுமை. நடு ரோட்டில் விட்டு பழகுப்பா. அப்படியே பல்சரை வச்சு நிற்கிற மாதிரி சைக்கிளை வச்சு தான் இருந்தாலும் நிற்கிறா, அப்படி இருந்து எடுக்க மாட்டேங்கிறாரு. எல்லாரும் போ. ஸோ ஒரு வழியாக நம்மளுடைய கஸ்டமர் பாயிண்ட் வந்தாச்சு. ஸோ சாப்பிட்ற இடமும் நெருங்கி விட்டது. ஃபஸ்ட்டு சாப்பாடு, அதுக்கப்புறம் தான் டியூட்டி அப்படிங்கிற மாதிரி தான் ஏன் பொழுது போகுது. போய் சாப்பிட்டு வந்துடுவோம். ஏன்னா சாப்பாடு தான் நம்மளுக்கு மஸ்ட், மற்ற இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குறோம். ஸோ நமக்கான சாப்பாடு இன்றைக்கி பூரி தான், ஏன்னா அதுதான் இருந்துச்சு. ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி நானும் வண்டிக்கிட்டு வந்தேன்.
ஸோ வந்து என்னடா டியூட்டி ஓட்டுறவன் ட்ராக் பேண்ட் போட்டு ஓட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி தானே யோசிக்க தோணும். சில நல்ல உள்ளங்களுக்கு வந்து யோசிக்க தோணும். ஸோ காலையில் தானே வந்தேன். ஸோ இது வந்து அக்கா தான் தெரிஞ்சவங்க, ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போகிறவங்க. ஸோ அதனால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வந்தாலே போதும்டா அப்படிம்பாங்க. ஸோ அதனால தான் அவளும் இன்னைக்கு போகுது இப்படியே போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் வந்ததுக்கு நம்ம வந்த நேரம் எல்லாமே தீர்ந்து போச்சு. பூரி இல்லை, பூரி மட்டும்தான் இருந்துச்சு, மற்ற எதுவுமே கிடையாது, எல்லாமே தீர்ந்துருச்சு. ஏன்னா அங்கேருந்து நீ இவ்வளோ தூரம் வந்து ஏன் சாப்பிட்ற அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு அதுக்கு ஒரு 6 கிலோமீட்டர். ஸோ 6 கிலோமீட்டர் சாப்பிட்றேன் அப்படின்னா அவங்க வைக்கிற அந்த சட்னி நல்லாயிருக்கு. ஸோ ஒரு தடவை டேஸ்ட்டாக சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டாகவே தானே சாப்பிட தோணும். அதனால் நம்ம போடுற இடத்துல எல்லாருமே அடியை போட்டிருக்காங்களே, நம்ம என்ன போடுறது? ஓகே, எடுத்துட்டு போடுவோம், ஃப்ரீயாக தான் இருக்குது. ஃபைனலி இனி வரட்டும். இனி வர்றதுக்காக எப்படி வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும். ஏன்னா மணி போய் 11, 11:30க்கு தான் வருவாங்க, இல்லாட்டி 12 மணிக்கு வருவாங்க. ஸோ வர்ற டைமில் வரட்டும். ஸோ நமக்கு வந்து எப்படி பார்த்தாலும் 1 மணிக்கெலாம் முடிஞ்சிடும். ஒன்றா வர 1 ஹவர் தான் வேலை. ஸோ அந்த 1 ஹவர் முடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம ரெஸ்ட்டை போடுற வேண்டியது. ஈவினிங் மட்டும் நைட்டு ஒரு 2 ஒரு டியூட்டி இருக்குது, ஏர்போர்ட் ட்ராப். ஸோ அதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ ஒரு வழியாக கஸ்டமர் பாயிண்டில் வந்து இறக்கி விட்டுட்டேன். ஸோ இறக்கி விட்டுட்டு இனி அடுத்த 2 மணி நேரம் தூக்கத்தில் தான் போகணும். ஏன்னா அதுக்கடுத்து அவங்க போயிட்டு அவங்க ஒரு ஸ்கூல் இருக்குது. ஸோ ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க உள்ளே போயிட்டு ஒரு 12 மணி போல் தான் வருவாங்க. அதனால் அது வரைக்கும் நம்ம ரெஸ்ட்டு தான். ஸோ அது வரைக்கும் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால், வெளியே ஒரு முக்கியமான வேலை இருக்கு எனக்கு. என்ன அப்படின்னா, வெளியே ஒரு அண்ணன் போண்டா வித்துட்டு வருவார். சாப்பிட்டு சாப்பிட்டு தானடா இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ நமக்கு வந்து மற்ற ஹேபிட் மாதிரி எதுவும் கிடையாதுல்ல. சரக்கு அடிக்கிறோமா, தம் அடிக்கிறோமா, இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சாப்பாடு, ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி சைட் டிஷ் இல்லாமல் சைட் டிஷ்ஷையே மெயின் டிஷ்ஷாக சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி தான். ஆனால் வர்ற டைம் தான், இந்த நேரத்தில் வந்துடுவார். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்கலாம். ஸோ வழக்கமாக டியூட்டி முடித்தா பக்கத்தில் ஒரு ஹோட்டல்லே சாப்பிட்டு போயிடுவேன். ஸோ அப்படி சாப்பிட்லான்னா வண்டி நிறுத்த தான் செஞ்சேன். ஸோ அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, அண்ணன் மாலை போட்டிருக்காரு சபரிமலைக்கு அப்படின்னு. ஸோ அதனால் சரி எல்லோரும் ஒன்றா தானே இருக்கோம் அப்படி இருக்கும்போது எதுக்காக நம்மளும் நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு அவர் மாலை கலட்டுற வரைக்கும் நம்மளும் வெஜ்ஜிலே இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. எதுக்கு அப்படின்னா, ஒரு தாய் வயிற்றுல பிறக்கலை அப்படின்னா நான் அவரும் ஒரு ஃபேமிலியாக இருக்கோம் அப்படின்னா தோணத்தானே செய்யும். நம்ம எல்லாருமே வந்து ஒன்றா இருக்கலாம். இது இருக்கும்போது நம்ம மட்டும் நான்வெஜ் சாப்பிட்டோம்னா அது அவருக்கு, அவர் சொல்லலை இந்த மாதிரி சாப்பிடாதீங்கடா அப்படின்னா, நம்மளுக்குன்னே ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அன்கம்ஃபர்டபுளாக நம்மளுக்கே தோணும். ஸோ நம்ம அங்கேயே கறி சாப்பிட்டு நம்ம எல்லோரும் ஒரு ரூமில் இருந்தால் அது செட் ஆகாதுல்ல. அதனால நம்மளும் நான்வெஜ்ஜிலேருந்து வெஜ்ஜுக்கு அப்படியே மாறிடலாம். ஒரு 48 நாளைக்கு நம்ம வாயை கட்டலாட்டி நம்மளாம் என்னடா மனுஷன் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ அவர் கூட சேர்ந்து போய் சாப்பிட்றலாம் அப்படிங்கிற, ஏன்னா அவர் ஒரு வெஜ் ஹோட்டலில் சாப்பிடுவார், பியூர் வெஜ். ஸோ இன்றைக்கி அங்கே சாப்பிட்றலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய பிளான். டியூட்டியை முடிச்சுட்டு அப்படியே அண்ணா நகர் ரவுண்டானா வந்து பிரிட்ஜு, அண்ணா பிரிட்ஜ் இருக்குல்ல, ஸோ அந்த பிரிட்ஜில் இருந்து ஏறி கண்ணியமாக டிராஃபிக்கு போட்டாங்களா, சீரழிப்பாங்கள போட்டு. ஸோ இதனால தான் நான்லாம் அந்த இதில் போகிறதே கிடையாது. ஸோ இதில் ஏற்றி போயிடலாம் அப்படிங்கிறதான் பிளானு. ஸோ நம்மளுக்குமே வந்து தோன்ற ஒரு விஷயம்லாம் என்ன அப்படின்னா, உங்கள் அப்பா வீட்டு ரோடா பூந்துக்கிட்டு வர அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா என்னமோ அவங்க போட்ட ரோடு மாதிரி, ஏன்னா தானே ரூல்ஸை சில நேரம் நானே ஃபாலோ பண்ண மாட்டேன். அதெல்லாம் சரிதான், ஒரு பக்கம் உண்மைதான். இருந்தாலும் இப்படி வரும்போது நம்மக்கிட்டே ஒரு முதை வந்து ஒன்று இழுக்கும் போது நம்மளுக்கு அப்படித்தான் இருக்கும்.
எப்பவும் அந்த ரூட்டில் போயிடுவேன், ஏன்னா இதில் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த இதில் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. ஏன்னா அதுலேயும் நின்றாங்க, லைன் நின்றாங்க. அதனால் போக முடியாது அப்படிங்கிறதுக்காக நானே இதிலே இறக்கி வந்துட்டேன். இனி இந்த திருமங்கலம் மெட்ரோ கிட்டே போகும்போதே கொஞ்சம் சீரழிச்சிருவாங்க. நானே கேட்டேன், அண்ணே சாப்பாடு வாங்கிட்டு வரவா அப்படின்னு. இல்லைடா வெளியே போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டார். நான் போகிற நேரத்துக்கு அவர் இருக்காரான்னு தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஹெல்மெட் போட மாட்டேங்காங்க, போடாத அப்புறம் விட்டுறாங்க. சும்மா சீட் பெல்ட் போடாத எங்களை மட்டும் பிடிச்சிக்கிட்டு சித்திரத்தை உண்டு. ஸோ இப்போ 4 பேர் வந்து ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க. ஸோ அவ்வளோலாம் விட்டுறீங்க, அது பொம்பளை பிள்ளை என்னன்னு சொல்லி விட்டுறீங்க. ஏன்னா எங்களை மட்டும் விரட்டி விரட்டி பிடிச்சது என்ன நியாயம்? அதுவும் இல்லாமல் இவன் காலேஜ் போனால் சேர்ந்து சேர்ந்து ஜோடியாக போகிறான். இவன் ஜோடியாக போகிற ஆளை பார்த்தாலே கடுப்பாக தான் இருக்கும். கடுப்புங்கிறத தாண்டி நல்லா போகிற நம்மளையும் சார்ஜ் போடுறாங்க. போப்பா போ, பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா அப்படியே வழி விட்டு நிற்பேன். நான் இவ்வளோ நேரம் நின்றேன், இப்போ விட மாட்டேன். இங்கே ஃபேஸ் ரொம்ப கருப்பாயிருச்சுல, இதுதான் ஒரிஜினல் கலர். இல்லை கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி சென்னையில் மழை பெய்யுது அப்படின்னு மழை பெய்ய போகுது அப்படின்னு நினச்சாலே திக்கு திக்குன்னு தான் இருக்குது. ஏன்னா எந்த இடத்துல பள்ளம் இருக்கும் அப்படின்னு தெரியாது. திடீர்னு பார்த்தா குழி விழுந்து கிடக்கு, அந்த இடத்துல 4 பேர் ஆட்டோவோட உள்ளே கிடந்து கிடப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. இன்னைக்கு மழை பெஞ்சுன்னா அதையும் போய் பார்த்துருவோம். ஆனால் ஒன்றுமே நேற்று எங்கள் ஊரை விட்டு நான் கிளம்பி வர்றேன், சொல்கிறேன் நீ ஊரை விட்டு போனால் மழை பெய்யுது அப்படின்னு. அதுக்காக என்ன ஒரு வட்டம் ஊருக்கு வந்து வந்து திருப்பி போக முடியும்? என் கூட பிறந்த அண்ணன்கிட்ட வந்து ஒரு ஹெட்செட் கேட்டேன், வச்சுருந்தேன் போட்டில் ஒன்று வச்சுருந்தான். டேய் எனக்கு ஒன்று குர்றா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் வச்சுக்கிறேன்டா, எடுத்து வண்டி ஓட்டி போகிறேன்டா, மொபைலில் வந்து அட்டன் பண்ணி பேசுகிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு. அவன் என்ன நினச்சான்னு தெரியல, இல்லை எனக்கு வேணும் அப்படின்னா. நான் கேட்டு பார்த்தேன், கெஞ்சி பார்த்தேன், கொடுக்கல, தூக்கிட்டு வந்துட்டேன். அதுதான் எதுன்னா இந்த காதில் மாட்டிருக்கிறது. எப்படி இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருவேன். அவன் காண காணோன்ட்டு அங்கேயே கேட்டான், நீ எடுத்தியாடான்னு. நான் இல்லைன்ட்டேன். அதாவது தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த வீடியோ பார்த்து நீ கண்டுபிடிச்சிருவேன், நீ ஃபோன் பண்ணி திட்டுவேன், சும்மாவே திட்டுவேன், நீ ஃபோன் பண்ணி திட்டுவேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பழகுனதான் யார் நம்ம அண்ணன் தானே வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி.